ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமஹ. இன்னைக்கு காலைல பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்தார். விளக்கேற்றின முன்ன வந்தார். இருங்க, ஏதோ ஜன்னலில் இருக்காரு, நமக்கு தெரிவாரான்னு நான் பார்க்குறேன். ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமஹ. இன்னைக்கு காலையில் ஒரு முறை எழுந்த குளிச்சுட்டு வந்த உடனே ஒரு முறை, இப்போ பார்த்தா அதுக்கப்புறம் விளக்கேற்றின உடனே ஒரு முறை, இப்போ நான் இந்த அவரோட நாமத்தை சொல்லி ஜபிச்ச மறுபடியும் கண்ணை திறந்து நான் பார்க்குறேன், மறுபடியும் வந்திருக்காரு. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தா நமோ நமஹ. என்னை எப்பவுமே தொடர்ந்து அவர் எடுக்க விட்டதில்லை. அதாவது பூஜை பண்ணி முடிச்சிருந்த அப்படியே வந்து எடுக்கிறது சில நேரங்களில் தான் எடுக்க விட்டுருக்காரு. சின்னவர் வர வந்திருக்காரு. சின்னவரும் ஐயோ பாருங்க, அற்புதமாக வந்திருக்காங்க. அவங்க பெரியவர் பிறக்கிறாரு, யாரும் எடுக்கிறது, ஆ யாரை எடுக்கிறது யாரை விடுறதுன்னு தெரியல. இந்த ஃபேன் அடியில் போய் போய் பூந்துக்கிட்டு அந்த பக்கம் ஜன்னல் கம்பியில் பூந்துக்கிட்டு எவ்வளோ அழகாக விளையாடுறாங்க. நேராக அப்படியே விளக்கைத்தே சொல்லிகிட்டே இருக்கும்போதே வந்துட்டே இருக்காங்க. நான் வந்துட்டேன் வா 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 அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தா நமோ நமஹ. நான் இப்போ இன்னைக்கு யோசிச்சவே யோசிச்சேன், நீ தனியாக வந்து இது பண்ணுற விளக்கேற்றத்துக்கு முன்னே வர, எழுந்து வந்தோன்னா வர, ஆனால் அந்த பூஜை பண்ணி முடிக்கும்போது நீ வரவே மாட்டேன்ற. எனக்கு தனித்தனியாக எடுத்துலாம் பண்ண தெரியல, ஒரே நேரமாக நான் எடுத்து எல்லாருக்கும் காமிப்பேன், எல்லாரும் இதை வ இதை பின்பற்றுவாங்களே அப்படின்னு தான் நான் எல்லாருக்காகவும் நான் கேட்டேன். சரி போனா போ, நீ விளக்கேற்றிட்டு வரும்போதே நான் வரேன் அப்படின்னு எடுக்க விட்டுருக்காரு. ஆனந்த நடனம். எனக்கு தான் ரொம்ப நேரம் இவர் எடுக்க முடியல. எங்கே போனார் சின்னவர், எங்கே போனாருன்னு தெரியல. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தா நமோ நமஹ. ஒளிஞ்சின்னு ஒளிஞ்சின்னு எங்கேயாவது ஒளிஞ்சுக்கிட்டு பாருங்களேன். ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தா நமோ நமஹ. முன்னாடிலாம் நடுவில் வந்து பறப்பார், இப்போல்லாம் நம்ம மேலேயே டார்கெட் பண்ணுறாரு. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தா நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தா நமோ நமஹ.
ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தா நமோ நமஹ. இருங்க, அப்படியே திரியிலையும் அவர் தெரியுறாரா நம்ம பார்க்கலாம். அநேக நாட்களில் திரியிலையும் அவர் ரொம்ப அழகாக காட்சி தராரு. சார் கோச்சுக்காதீங்க, நாங்கள் திரியும் போய் பார்த்துட்டு வரோம். ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தா நமோ நமஹ.